போது சரி நம்மகிட்ட ஏமாத்துறாங்க போல் இருக்குது, அவங்க போட்டு நம்மகிட்ட சொல்றாங்க போல் இருக்குதுன்னு அனந்தராமனே நினைச்சுக்கிட்டார். அவங்க சொன்னதை கூட அவர் ஏத்துக்கல. நாமளும் அது மாதிரி தான் நினைச்சோம். கோவத்துல ஏதோ போட்டோம் போல் இருக்கு, இவர் ஏதோ திட்டிருப்பாரு, மாத்தி போட்டாங்க போல் இருக்குது அப்படின்னு நாம நினைச்சோம். ஆனா உண்மை என்ன, ஓட்டு மாறி இருக்குது, மிஷினை வச்சு மாத்தி இருக்கிறான் அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி பாருங்க, அபிஷேகப்பாக்கம் பேட்டு எந்த காலத்திலும் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க, எந்த காலத்திலும் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க. அந்த பேட்டில் கூட பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு அன்னைக்கு ஓட்டு விழுந்திருக்கு. இன்னைக்கு வந்து பாருங்க, அதே அந்த அபிஷேகப்பாக்கம் பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா காங்கிரஸ் ஓட்டு போட்டிருக்காங்க. உள்ளேயே விடல, உள்ளேயே அவங்க விடல. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஜாக்கிரதையா இருந்து அந்த ஓட்டை காப்பாற்றணும். அதுதான் நமக்கு முக்கியமான வேலை. அதனால நீங்க இந்த எலெக்ஷன் இப்ப வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கு முதல்ல அமித்ஷா இந்த தொகுதிக்கு வந்தார், நிர்மலா சீதாராமன் வந்தார். வந்து எல்லாரும் அந்த அம்மாவுக்கு கோவிட் வந்துச்சு. அவர் எதை கொடுத்தாரோ இல்லையா, அந்த அம்மாவுக்கு கோவிடை கொடுத்துட்டு போயிட்டார். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வியாதி பிடித்தவர்கள், மனசுல சுத்தமா சுத்தம் இல்லாதவர்கள்லாம் நம்ம ஊருக்கு வராங்க. அவங்க நம்ம ஊர்ல வியாதியை பரப்பக்கூடியவர்கள், நம்ம ஓட்டை திருடக்கூடியவர்கள். இதெல்லாம் நாம கண்டுபிடிச்சு முதல்ல அவங்கள நீக்கணும். நீக்கினாதான் நாம வந்து புதுச்சேரியை புதுச்சேரியாக வைத்துக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்ல, இந்த தேர்தல் வந்து முக்கியமான தேர்தல் என்னன்னா, புதுச்சேரியை காப்பாற்றுவோம், நம்மை நாம் காப்பாற்றுவோம். இதுதான் முக்கியமானது. இல்ல ஏமாந்தீங்க, யாரால தூக்கின்னு போவான், யார் தூக்கின்னு போவான்னு தெரியாது. ரங்கசாமி தான் வருவாருன்னு சொல்ல முடியாது. ரங்கசாமி கூட காலி ஆயிடுவார், ஜெயிக்கிறது கஷ்டம். அவருக்கு தொகுதி கிடையாது. இன்னைக்கு தைரியமா சொல்ல சொல்லுங்க பாப்போம், நான் எந்த தொகுதியில நிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. நம்ம சபாநாயகர் கேட்கிறாரு நம்ம தலைவரை பார்த்து, அவர் நிப்பாரான்னு. முதல்ல அவங்க தலைவரை கேட்க சொல்லு, அவர் நிக்கிறாரா, எங்க நிக்கிறாருன்னு கேட்க சொல்லுங்க பாப்போம். ரங்கசாமி எங்க நிக்கிறாரு, அதை வந்து செல்வத்தை விட்டு அவரை கேட்க சொல்லுங்க. அந்த செல்வத்துக்கு அவர் பதில் சொல்றாரான்னு பார்ப்போம். இப்ப வந்து பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. போன தடவை யானத்துல போய் நின்னாரு, தோத்துட்டாரு. இந்த தடவை தட்டாஞ்சாவடியில நிக்க சொல்லுங்க, தோத்துருவார். அந்தாண்ட கதிர்காமம் பயம், அந்தாண்ட இந்திரா நகர் பயம்.